நிறைய நுண்ணூட்ட சத்து கம்பெனிகள் போர்ஜரி பண்றா நுண்ணூட்டி ஜிப்சத்தை கலந்து கொடுக்கிறார் நுண்ணூட்ட வாங்கும் போது தரமான கம்பெனியில இருந்து வாங்கணும் ஏன்னா நுண்ணூட்ட சத்துல சிங் சல்பேட் பிர சல்பேட் ஆங்கனி சல்பேட் காப்பர் சல்பேட் போராக்ஸ் மெக்கனீசியம் சல்பேட் அமோனியம் மாலிப்டேட் அல்லது சோடியம் மாலிப்டேட் குளோரின் இதெல்லாம் இருக்கணும் அதனால நுண்ணூட்ட சத்துன்னு எங்கேயும் வாங்காதுங்க பசுமை பூமி தென்னை நுண்ணூட்ட சத்து இதுதான் பசுமை பூமியினுடைய அடையாளம்